உணவு சமைக்கப்படும் இடத்துல நல்ல அதிர்வுகள் இருக்கிறது ரொம்ப அவசியம். சண்டை போட்டுக்கிட்டே சமைச்சோம்னா உணவு அசுத்தப்பட்டுரும். விவாதம் பண்ணிக்கிட்டே சமையல் பண்ணோம்னா அந்த உணவு சாப்பிடும்போது ஜீரணிக்காது. உள்ளன்போட சண்டை விவாதம் இல்லாத இடத்துல சமைக்கணும். சமைக்கும்போது கணவரை ஆசையா நினைச்சு இதை சாப்பிட்டு அவர் ஆரோக்கியமா பல்லாண்டு வாழணும்னு நினைச்சுக்கிட்டே சமைக்கணும். இந்த உணவை சாப்பிடும் பிள்ளைங்க நோய் நொடி இல்லாம நல்ல பலசாலிகளா வரணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டே சமைக்கணும். அது மட்டும் இல்ல, இறைவனை துதிக்கும் பாடல்களை கேட்டுக்கிட்டே சமைக்கும்போது அதோட அதிர்வுகள் சமைக்கும் உணவுல உள்ள தண்ணீர்னால உள்வாங்கப்படுது. கடவுளை நினைச்சுக்கிட்டே சமைக்கும்போது நம்முடைய குடும்பத்தினருக்கு, குழந்தைகளுக்கு இறை உணர்வு உணவின் வழியா கொடுக்கப்படுது. அசுத்தமான சூழ்நிலையில நாம சுவாசிக்கும் போது, தண்ணீர் குடிக்கும் போது, உணவை சாப்பிடும் போது நம்முடைய உடல்நிலை பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, நாம கோபத்தோட வேண்டா வெறுப்போட சமைக்கும் போது உணவும் சுவைக்காது. குடும்பத்தினருக்கும் தேவையில்லாத உணர்வுகள் வரும். டிவியில வரும் வன்முறை காட்சிகள், அழுகை காட்சிகளை பார்த்துக்கிட்டே சமைச்சா சாப்பாட்டுல ருசி இருக்காது. சாப்பிட்றவங்களுக்கும் கெடுதி உண்டாகும். உங்க கணவர் உங்ககிட்ட கோபப்பட்டுக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அல்லது உங்க மாமியார் உங்ககிட்ட குறைகளை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். கடவுளை துதிக்கும் பாடல்களை கேட்டுக்கிட்டே அன்போட சமையல் செஞ்சு அவங்களுக்கு பாசத்தோட பரிமாறுங்க. அவங்க எண்ணங்கள்ல செயல்கள்ல நல்ல மாற்றம் ஏற்படுறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. சமைக்கிற அளவுக்கு பரிமாறுதலும் ரொம்ப முக்கியம். டிவி பாத்துக்கிட்டே பரிமாறாதீங்க. அவசரம் அவசரமா பரிமாறாதீங்க. ஒவ்வொருத்தர் தட்டையும் பார்த்து அவங்க தேவை அறிஞ்சி கனிவோட பரிமாறுங்க. அதே மாதிரி சாப்பிடுறவங்களும் சாப்பிடும்போது புத்தகம் வாசிக்காம, டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம சாப்பிடணும். எல்லாரும் குடும்பமா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டா ஆரோக்கியமான உடல்நிலையோட ஆரோக்கியமான மனநிலையும் உண்டாகும். இனிமேல் இந்த வசனத்தை சொல்லிட்டே சமையல் செய்யுங்க. மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.